குளிர்காலம் ஆரம்பிச்ச நாள் அது. ஒரு நாள் ராத்திரி மாமனார் பிரசாத் குளிர் தாங்க முடியாம போர்வைய ஃபுல்லா போத்திக்கிட்டு வெளிய உட்கார்ந்திருந்தாரு. குளிர்ல நடுங்கிக்கிட்டே,
மருமகளே, கொஞ்சம் சூடா ஒரு டீ குடும்மா. இந்த குளிர்ல கை கால்லாம் வெறச்சுக்குதும்மா.
அப்படின்னு கத்துனாரு. உள்ள இருந்து அனாமிகாவும் ஒரு போர்வைய போத்திக்கிட்டு வெளிய வந்தா. இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்கு மாமா வெளிய படுக்கறீங்க? உள்ள வாங்க. இந்த கட்டில உள்ள போடுறேன். உள்ளேயே படுத்து தூங்குங்க.
வேண்டாம்மா, எனக்கு இருக்க இருமல் வியாதிக்கு ஒருத்தர் கூட நிம்மதியா தூங்க மாட்டீங்க. நான் இங்கேயே படுத்துக்கறேன். இதே நல்லா இருக்கு. நீ உள்ள போயி சூடா ஒரு டீ கொண்டு வாம்மா.
அது இல்ல மாமா, வெளியில குளிர் ஜாஸ்தியா இருக்கு. இந்த குளிருக்கு உங்க இருமல் இன்னும் அதிகம்தான் ஆகும். என் பேச்சு கேளுங்க மாமா, உள்ள வந்து படுங்க. எழுந்து வாங்க.
பரவால்லம்மா, நீ இப்ப உள்ள போலன்னா உன் மாமியார் எழுந்து சண்ட போடுவா. போய் ஒரு டீ மட்டும் போட்டு கொண்டு வந்து குடேம்மா.
அனாமிகா எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள போனா. பிரசாத் குளிர்ல நடுங்கிட்டு இருந்தாரு. அனாமிகா சூடா டீ போட்டுட்டு இருந்தா. அந்த வாசனைக்கு படுத்துட்டு இருந்த சாரதா எழுந்து உட்கார்ந்துட்டாங்க. போர்வைய போத்திக்கிட்டாங்க. அனாமிகா சூடான டீய கொண்டு போயிட்டு இருக்கும்போது சாரதா பார்த்து, மருமகளே, அந்த டீயை என்கிட்ட குடு. அத்த, மாமா இத கேட்டாரு, அவர்கிட்ட குடுத்துறேன். நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்ல, என்கிட்ட குடு. இன்னொரு கிளாஸ கொண்டு போய் அங்க குடு. மொத்த டீயுமா கொண்டு போற? அத்த, டீ பொடியே வீட்ல கொஞ்சம் தான் இருந்தது. அதுல சின்ன கிண்ணத்துல டீ போட்டு மாமாக்காக கொண்டு போய் குடுக்கறேன். மன்னிச்சிருங்க அத்த அப்படின்னு அந்த டீய கொண்டு போய் பிரசாத் கிட்ட கொடுத்தா.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
அப்படின்னு அந்த டீய குடிச்சிட்டு இருந்தார் பிரசாத். கோபமா சாரதா போர்வைய போத்திக்கிட்டு வாசல்ல வந்து நின்னாங்க. பிரசாத் குளிர்ல நடுங்கிக்கிட்டே சூடான டீய குடிச்சாரு. அப்போ அனாமிகாவுக்கு ரோட்ல வேலை செஞ்சுக்கிட்டு நடுங்கிக்கிட்டு இருக்க கூலிகளோட ஞாபகம் வந்தது. குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருந்த மாமா சூடான டீய குடுத்ததும் சந்தோஷமா உற்சாகமா குடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதே டீய அவங்களுக்கு கொடுத்தா அவங்களும் சந்தோஷமா டீ குடிப்பாங்கல்ல. எனக்கு கூட கொஞ்சம் பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு மாமாவோட வியாதிக்கு ஏதாவது உதவி பண்ணலாம்ல அப்படின்னு நினைச்ச அனாமிகா தன்னோட மாமனார் கிட்ட சொன்னா. மாமா, பஸ் ஸ்டாண்ட் கிட்ட டீ கடை இல்ல. நான் காலையிலேயே போய் சூடான டீய வித்தா எப்படி இருக்கும் மாமா அப்படின்னு கேட்டா. அது கேட்டதும் சாரதா கோபமா பார்த்து, வீட்ல இருக்க 4 பேருக்கே முழுசா டீ குடுக்கல, இதுல டீய விக்க போறாளாம் அப்படின்னு சொன்ன சாரதா பக்கம் அனாமிகா திரும்பி பார்த்தா. என்னடி டீ விக்க போறியா? ஆமா அத்த, டீ வித்து 4 பணம் சம்பாதிக்கலான்னு இருக்கேன். பணம் சம்பாதிக்க போறியா? நீ டீ வித்தேன்னா பணம் மட்டும் இல்ல, சில்லற கூட கிடைக்காது. நான் சொல்றத கேளு, அந்த எண்ணத்தெல்லாம் கை விட்டுடு, போய் படுத்து தூங்கு அப்படின்னு சாரதா போய் படுத்துட்டாங்க.
அனாமிகா ரொம்ப கவலையா நின்னுக்கிட்டு இருந்தா. அப்போ பிரசாத்,
அம்மா மருமகளே, அவ சொன்னதை எதுவும் மண்டையில ஏத்திக்காத. நீ என்ன நினைக்கிறியோ அத செய்யுமா. இந்த குளிர்காலத்துல சூடான டீக்கு நல்ல கிராக்கி இருக்கு.
நிஜமா டீ வித்தா நல்லா இருக்குமா மாமா?
ரொம்ப நல்லா நடக்கும்மா. ஏற்கனவே குளிர்காலம், காலங்காத்தாலே வேலைக்கு போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த குளிர் தாங்க முடியாம சுட சுட காப்பியோ டீயோ குடிக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப மட்டும் நீ விக்கிற டீய பார்த்தாங்கன்னா கண்டிப்பா குடிப்பாங்க.
எல்லாரும் என்கிட்ட வந்து டீ குடிப்பாங்க இல்லையா மாமா?
கண்டிப்பா குடிப்பாங்கம்மா. வேணும்னா உனக்கு நான் கூட உதவி பண்றேன்.
அதெல்லாம் வேண்டாம் மாமா, டீ விக்கிறத நான் பாத்துக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா போய் படுத்தா. சமயம் அப்படியே போச்சு. மறுநாள் காலங்காத்தால எழுந்திருச்சு அனாமிகா ரோட்ல நடந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் அப்படியே வந்தா. அக்கம் பக்கத்துலலாம் சுத்தி பார்த்தா. எங்கேயும் ஒரு டீ கடை கூட இல்ல. ஆனா வேலைக்கு போறவங்க, ரோடு வேலை பாக்குறவங்கன்னு நிறைய பேர் நின்னுட்டு இருந்தாங்க. சூடான டீ கடை போட்டோம்னா கொஞ்சம் பணம் சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சு வீட்டுக்கு போனா. வீட்டு வேலையெல்லாம் கடகடன்னு முடிச்சா. ரமேஷுக்கு லஞ்ச் பாக்ஸ கொடுத்ததும் அவன் கூலி வேலைக்கு போயிட்டான். சாரதா உட்காந்து டிவி பார்த்தாங்க. அனாமிகா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு மார்க்கெட் வந்தா. சுட சுட டீ போடுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கினா. கூடவே ஒரு தள்ளு வண்டியும் வாங்கினா. சாரதா இது எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சாங்க.
அம்மா மருமகளே, அவ சிரிப்பையெல்லாம் காதுல வாங்காத. நீ செய்யணும்னு நினைக்கிறத வெற்றிகரமா செய்யுமா
அப்படின்னு மாமனார் பிரசாத் தைரியம் சொன்னாரு. அனாமிகா சந்தோஷமா மறுநாள் காலையிலே எழுந்திருச்சா. வண்டியில கொண்டு போய் தேவையான கிண்ணங்கள், கிளாஸு, தண்ணி எல்லாத்தையும் வச்சா. மாமா பிரசாத் எந்திரிச்சு வந்தாரு.
நானும் உன் கூட வரேம்மா.
வேண்டாம் மாமா, போயிட்டு தூங்குங்க, நல்லா குளிர் அடிக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இவ்ளோ காலங்காத்தால பஸ் ஸ்டாண்டுக்கு தனியா எப்படி போவ? நான் உன் கூட வரேம்மா, துணையாவாவது வரேம்மா.
அது இல்ல மாமா.
என் பொண்ணா இருந்தேன்னா நீ கேப்ப, மருமகளா இருக்கறதுனால யோசிக்கிறியா? என்ன பத்தி யோசிக்காதம்மா.
வாங்க மாமா போலாம். இப்படி அனாமிகாவும் பிரசாதும் ரொம்ப கஷ்டப்பட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாங்க. ஒரு பக்கம் தள்ளு வண்டிய வச்சுக்கிட்டு சூடான டீ வித்துக்கிட்டு இருந்தா அனாமிகா. பிரசாத் அங்கேயே உட்காந்துக்கிட்டு,
டீ குடிக்க வாங்க, டீமா.
அப்படின்னு சத்தம் போட்டாரு. பஸ்ல ஏற காத்துட்டு இருந்த பிரயாணிகள், ரோடு பெருக்கிற வேலையாட்கள் எல்லாரும் பார்த்தாங்க. அனாமிகா ஆரம்பிச்ச புது டீ கடைய பார்த்துட்டு அப்படியே நின்னுட்டு இருந்தாங்களே தவிர யாரும் தைரியமா முன் வந்து அனாமிகா கடையில டீ குடிக்கவே இல்ல. வாங்கய்யா வாங்க, வாங்கம்மா வாங்க, யாரும் பயப்படாதீங்க, சூடான டீ ரெடியா இருக்கு. ஒரு கப் டீ 10 ரூபாய் தான். முதல்ல டீய குடிங்க, புடிச்சிருந்தா எனக்கு அப்புறம் பணம் கொடுங்க, உங்களுக்கு பிடிக்கலனா பணம் தர வேண்டாம் அப்படின்னு அனாமிகா சொன்னதும் நிறைய பேரு டீ குடிக்கிறதுக்கு வந்தாங்க. அனாமிகா எல்லாருக்கும் டீ காஃபி கொடுத்தா. எல்லாரும் குடிச்சாங்க. பிடிச்சவங்க பணம் கொடுத்தாங்க. சிலர் டீ நல்லா இருக்குன்னு பாராட்டினாங்க. அனாமிகா ரொம்ப சந்தோஷப்பட்டா. 2 மணி நேரம் அப்படியே போச்சு. அனாமிகா பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. என்னம்மா மருமகளே, டீ வித்த காசு எவ்ளோ கிடைச்சது?
300 ரூபாய் கிடைச்சது அத்த. என்ன சொல்ற நீ? ஒரு டீ வித்ததுல 300 ரூபாய் கிடைக்குதா? ஆமா அத்த, நான் சொல்றது நிஜம். இது பாருங்க, இந்த பணத்தை நீங்க வச்சுக்கோங்க. என்ன பார்த்தா என்ன பண பேய் மாதிரி தெரியுதா? பணத்தை கொண்டு வந்து நீங்க வச்சுக்கோங்கன்னு குடுக்கற ஆ? அப்படின்னு சொல்லிக்கிட்டே பணத்தை கையில வாங்குனாங்க சாரதா. அத பார்த்து பிரசாதும் அனாமிகாவும் சிரிச்சாங்க. சாரதா கோபமா பார்த்தாங்க. அனாமிகா வீட்டு வேலைய செய்ய ஆரம்பிச்சா. இப்படியே ஒரு வாரம் போச்சு. குளிர்காலத்துல அனாமிகா காலங்காத்தாலே எழுந்திருச்சு பஸ் ஸ்டாண்ட்ல டீ கடைய தொடர்ந்து போட்டா. நாளுக்கு நாளு நிறைய பேர் வந்து டீ குடிக்க ஆரம்பிச்சாங்க அனாமிகா கிட்ட. ஒரு நாள் ஒரு ஃபுட் அதிகாரி அனாமிகா டீ கடைக்கு வந்தாரு. அவர் ஒரு ஃபுட் அதிகாரின்னு சொல்லல.
அம்மா, எனக்கு சூடா ஒரு டீ குடுங்க.
அப்படின்னு கேட்டதும் அனாமிகா கொடுத்தா. அத அவரு குடிச்சாரு.
இது யார் பண்ண டீ? என் மருமக அனாமிகா செஞ்சதுதான்ப்பா. ரொம்ப நல்லா இருக்குமா. சிறு வியாபாரிகளுக்கு கவர்மெண்ட்ல பரிசும் பணத்தொகையும் கொடுக்கறாங்க. மகளிர் பிரிவுல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அப்ளை பண்ணுங்க, பாக்கிய நான் பாத்துக்கறேன்.
அப்படின்னு சொன்னாரு. அனாமிகா ஆச்சரியமா பார்த்தா. அவர் யாருன்னு தெரியல.
நான் ஃபுட்ட செக் பண்ற அதிகாரிமா. உங்க டீ கடைய பத்தி கேள்விப்பட்டு இங்க வந்து செக் பண்ணேன். உண்மையிலேயே டீ ரொம்ப அருமையா இருக்கு.
அப்படின்னு அந்த அதிகாரி சொன்னதும் அனாமிகாவும் பிரசாதும் கையெடுத்து கும்பிட்டாங்க.
மறக்காம மகளிர் குழுவுல சிறு வியாபாரிகளுக்கு விருதுக்கு அப்ளை பண்ணுங்க. நான் சொல்றத நம்புங்க. நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சுமா.
ரொம்ப நன்றி சார்.
அப்ளை பண்ணுங்கம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரி அங்கிருந்து போயிட்டாரு. பிரசாதும் அனாமிகாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க.
பாத்தியாம்மா அனாமிகா, உன்னோட கஷ்டத்துக்கான பலனை கடவுள் எப்படி கொடுக்கறாரு பாரு.
உண்மைய சொன்னீங்க மாமா.
உங்க அத்தைக்கு பயந்துகிட்டு வெளிய வராம வீட்லயே இருந்தா இன்னைக்கு இப்படி ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்குமா?
ஆமா மாமா. இப்படி பிரசாதும் அனாமிகாவும் அப்பாவும் பொண்ணும் மாதிரி கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. 3 மாசம் போனதுக்கு அப்புறம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலேயே ஒரு சின்ன டீ கடையே ஆரம்பிச்சா அனாமிகா. பிரசாத் கரம் சாய் அப்படின்னு பேர் வச்சா. அந்த போர்டு பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது. சாரதாவும் ரமேஷும் போர்டை பார்த்துட்டு அமைதியா நின்னாங்க. பிரசாதால கண்ணீரை அடக்க முடியல.
அம்மா, இந்த டீ கடைக்கு என்னோட பேரை ஏம்மா வச்ச?
நீங்க இல்லனா இது சாத்தியமே இல்ல மாமா. ரிப்பனை கட் பண்ணுங்க.
நானா? வேண்டாம்மா.
அப்படி சொல்லாதீங்க மாமா. அப்பா மாதிரி என் பின்னாடி இருந்து என்ன ஊக்கப்படுத்துனீங்க. இந்த ரிப்பனை நீங்க மட்டும்தான் கட் பண்ணணும். பிரசாத் எதுவும் பேசாம ஆனந்தமா அப்படியே நின்னுட்டு இருந்தாரு. மருமக சொல்றதும் நிஜம்தானே? அம்மாவா இல்லனாலும் ஒரு மாமியாரா கூட நான் இல்ல. ஆனா நீங்க அவளுக்கு அப்பாவாவும் மாமனாராவும் துணையா இருந்தீங்க. மருமக சொல்றால, போய் ரிப்பனை கட் பண்ணுங்க.
ஆமாப்பா, அம்மாவும் அனாமிகாவும் சொல்றது உண்மைதான். நீங்க தான் ரிப்பனை கட் பண்ணணும்.
அப்படின்னு எல்லாரும் சொன்னதும் பிரசாத் போய் ரிப்பனை கட் பண்ணாரு. எல்லாரும் கை தட்டினாங்க.
அம்மா மருமகளே, எல்லாருக்கும் சுட சுட டீ குடுமா.
சரிங்க மாமா அப்படின்னு அனாமிகா எல்லாருக்கும் சூடான டீ கொடுத்தா. இப்படி இந்த குளிர்காலத்துல ஏழை மருமக அனாமிகா சூடான டீய கொடுத்து அதை வியாபாரமாக்கி பெரிய ஆளானா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.